வணக்கம். இது ஒரு பயண வீடியோ. பழைய Courtallam, புதிய Courtallam மற்றும் ஐந்தருவி போன்ற பகுதிகளில் எடுக்கப்பட்ட ஒரு சிறு காட்சி தொகுப்பு. இதனோடு இலக்கியத்தையும் நீங்கள் கற்றுக்கொள்ளலாம். இனி இந்த குற்றாலத்துக்கு நீங்கள் போனீங்கன்னா இந்த இலக்கியத்தோடு இந்த இயற்கையை கண்டு ரசிங்க. Courtallam அப்படின்னா நம்ம நினைவுக்கு வரக்கூடியது மலையும் மலை சார்ந்த இடம். இதுதான் குறிஞ்சி அப்படின்னு பண்டைய தமிழர்கள் அளித்திருக்காங்க. குறிஞ்சி அப்படின்னா மழையும் மலை சார்ந்த இடம். அதனுடைய நீர் தேவை அருவியிலிருந்து பெறப்படுகிறது. அங்கே வாழக்கூடிய விலங்கினம் குரங்கு. இதை குறித்த ஒரு சிறு இலக்கியத்தையும் இந்த காட்சியோடு காணலாம். இப்போ நீங்கள் பார்க்கிற இந்த மலைப்பகுதி தான் குறிஞ்சி நிலப்பகுதி, மலையும் மலை சார்ந்த பகுதி. இந்த குறிஞ்சி நிலத்தை, இந்த குறிஞ்சி திணையை பற்றி ஏராளமான அகத்திணை பாடல்கள் நம்முடைய தமிழ் இலக்கியங்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கு இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு. குறிஞ்சி திணையை பார்க்க விரும்பணும்னா குற்றாலத்துக்கு வாங்க. பழைய குற்றாலத்திலேருந்து இப்பொழுது நாங்கள் புதிய குற்றாலத்தை நோக்கி பயணிக்கிறோம். எவ்வளவு ஒரு அழகான காட்சி! உண்மையிலே பேரழகுங்க. வான் மேகங்கள் சூழ்ந்திருக்க சாரல் மலை அப்படி கொட்டி கொண்டிருக்கிறது. அருவி ஆர்ப்பரித்து வருகிறது. பசுமை நிறைந்த மரங்களும் அடர்ந்த காடுகளும் நிறைந்த பகுதி தான் இந்த குறிஞ்சி. இந்த அருவி விழுகின்றதை குறித்து ஏராளமான சங்க பாடல்கள், அகத்திணை பாடல்கள் உண்டு. அருவிகளில் குளிக்கும்போது உங்களுடைய நகைகளை எல்லாம் கழற்றி வைத்து விட்டு குளிங்க. அது உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு.
குறிஞ்சி நிலத்தில் இருக்கக்கூடிய விலங்கினங்களில் ஒன்று தான் குரங்கு. இந்த குரங்கை குறித்து ஏராளமான செய்திகள் நம்முடைய தமிழ் இலக்கியங்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஆண் குரங்கிற்கு கடுவன் என்றும், பெண் குரங்கிற்கு மந்தி என்றும், குட்டி குரங்கிற்கு பரல் பார்ப்பு என்றும் பெயர். நீங்கள் தமிழ் இலக்கியத்தை பயிலக்கூடியவர் அப்படின்னா குறிஞ்சி நிலத்தினுடைய அனுபவத்தை பெற குற்றாலத்துக்கு கண்டிப்பாக வரணும். பழைய Courtallam புதிய Courtallam கழிந்து இப்போ நாங்கள் ஐந்தருவியை நோக்கி பயணிக்கிறோம். அழகான காட்சி, இயற்கை காட்சி.
இங்க வா தம்பிமா.
ஆண் குரங்கு அதாவது கடுவன் மரத்தின் மேலிருந்து மந்தி தன்னுடைய குட்டிகளுடன் கீழ் இருக்க ஆண் குரங்கு மரத்தின் மேலிருந்து பழத்தை கொடுத்த தகவல்கள் ஐங்குறுநூறு, அகநானூறு, நற்றிணை போன்ற சங்க இலக்கியங்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. குரங்குகளின் குறும்புகளும் தமிழ் இலக்கியங்களில் பலவாறு பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த குறிஞ்சி நிலத்தில் குறிஞ்சி திணையினுடைய இயற்கை அமைப்பு, அருவிகள் ஓடுகின்ற ஓடை போன்றவைகள்லாம் சங்க இலக்கியங்களில் அழகாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்படி நேரடி காட்சியை குற்றாலத்தில் பார்க்கலாம். குற்றாலத்துக்கு வாங்க, குறிஞ்சி திணையை கண்டு மகிழுங்க. இந்த காணொலி உங்களுக்கு விருப்பமான காணொலினா மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி.